அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அந்த திருமண பொருத்த விதியில் செவ்வாய் தோஷம் ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் தான் காரகம். ஸோ அந்த செவ்வாய் தோஷத்துக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. குறிப்பாக இரண்டாம் இடத்தில், அதாவது குடும்பஸ்தானம், கலஸ்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில், போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தில், மாங்கல்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா அது கடுமையான தோஷமாக சொல்கிறோம். குறிப்பாக பெண்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம், அந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் எங்கே சார் விதி விலக்கு ஆகும்? இதெல்லாம் விதிகள். அதாவது இரண்டாம் இடத்தில், நான்காம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது குற்றமாகிறது, தோஷமாகிறது, திருமண வாழ்க்கையில் சில நெருக்கடிகளையும் தடைகளையும் தருகிறது, ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு குறிப்பிட்ட ஏமாற்றத்தை தருகிறதுன்ற மாதிரிலாம் நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுக்கான விதி விலக்குகள் உண்டா? அதை எப்படி ஆய்வு பண்ணுறது அப்படின்னா, அந்த பலம் பெற்ற செவ்வாயை அல்லது தோஷம் செய்யுமாறு அமர்ந்திருக்கும் செவ்வாயை சனி தொடர்பு கொண்டாலோ அல்லது குரு பார்த்திருந்து தொடர்பு கொண்டாலோ அந்த செவ்வாயினுடைய வீரியமானது அப்படியே குறையும். அதாவது நெகட்டிவ் செய்யாது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு ஆங்கிளில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பாவங்களில் செவ்வாய் தொடர்படைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து அந்த லக்ன ஆதிபத்தியத்துக்கு என்ன மாதிரியான அதிபதியாக வராருன்னு பாருங்கள். இப்போ குறிப்பாக இந்த இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டுலலாம் செவ்வாய் இருக்குது. கன்னியா லக்னமாக இருந்தாங்க அவங்க அப்படின்னா அஷ்டமாதிபதியாக வருவார். அந்த இடத்துல அந்த செவ்வாய் நெகட்டிவான பலனை செய்வார். எப்போ செய்வார்? அவங்களுக்கு நடப்பு திசையோடு அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கும் போது செய்வார். அதுதான் தோஷம்னு நம்ம எடுத்துக்கணும். இதே இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கங்க. மேஷ லக்னமாக இருக்காங்க, கடக லக்னமாக இருக்காங்க, சிம்ம விருச்சக தனுசு மீன லக்னமாக இருக்காங்க அப்படின்னா இந்த இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களில் செவ்வாய் இருக்கும் போதும் கூட இந்த லக்னங்களுக்கு சுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகமாக இருப்பதால் இது பெரிய நெகட்டிவ் செய்ய மாட்டார். ஸோ இந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் என்ன, சுபரா அசுபரா என்று அனுசரித்து அந்த கிரகத்தை செவ்வாயை வேற ஏதானும் கிரகங்கள் பார்த்து தொடர்பு கொள்கிறதா, தசாநாதன் அந்த செவ்வாய்க்கு பாசிட்டிவா நெகட்டிவா இருக்கா அப்படின்ற மாதிரி பிரித்து பார்த்து நீங்கள் பலன் சொன்னால் சரியாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் பெற்றிருக்கக்கூடிய சாரம் முக்கியம். லக்னாதிபதிக்கு செவ்வாய் எப்படிப்பட்டவர் அப்படின்றது முக்கியம். இதெல்லாம் பிரித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக புரியும் செவ்வாய் தோஷத்தை நிர்ணயம் பண்ணுறதுக்கு. மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.